சரி, இப்படியே இருந்தா அப்படியே வாங்க, ஒரு படத்துக்கு போயிட்டு வருவோம்.
அப்பா, என்ன படம்பா?
ஈஸ்வரன்.
மாஸ்டர்.
படத்துக்கு கூப்பிட்டது நானு, ஈஸ்வரன் தான் போறோம்.
உங்க கூடலாம் வரேன்னு சொன்னதே பெரிய விஷயம். மாஸ்டர் தான் போறோம்.
ஈஸ்வரன்.
ஏய் மாஸ்டர்.
ஈஸ்வரன்.
மாஸ்டர். வாத்தி ரைடு, வாத்தி ரைடு, வாத்தி ரைடு.
அப்பா, அம்மா என்ன பண்றீங்க?
ஈஸ்வரன்.
மாஸ்டர்.
நான் போய் பூமி படமே பார்த்துட்டு வந்துட்டேன், இன்னும் பேசிட்டு இருக்கீங்க. அப்பா,
ஏய், நான் அழிக்க வந்த அசுரன் இல்ல, காக்க வந்த ஈஸ்வரன். ஈஸ்வரன் தான் போறோம்.
வாத்தி ரைடு, வாத்தி ரைடு, வாத்தி ரைடு. மாஸ்டர் தான் போறோம்.
நீங்க ரெண்டு பேரும் டாக்டர் கிட்ட தான் போகணும்.
ரைடு, வாத்தி ரைடு, வாத்தி ரைடு.
நான் போய் ஃபோன் பண்றேன்.
ஈஸ்வரன்.
மாஸ்டர்.
மாஸ்டரும் பார்க்க முடியல, ஈஸ்வரனும் பார்க்க முடியல, புலிக்குத்தி பாண்டி பார்க்கவே முடியல.
அப்பா, இந்தாங்க காஃபி.
என்னடி கேட்டாலேங்க கிடைக்காது, இப்ப தேடி வருது.
கேட்டியாடி?
ம் ம்.
கேட்டியாடி? கேள்டி,
அப்பா, நம்ம மாமா கல்யாணத்துக்கு எப்பப்பா போகிறோம்?
என்னம்மா, கல்யாணத்துக்கு தான் இன்னும் ரொம்ப நாள் இருக்குல்ல.
நல்லா கேளு.
கல்யாணத்துக்கு முன்னா நாள் நைட்டு கிளம்பி கல்யாணத்துக்கு போயிடுவோம். ம்
ஹலோ, அது எப்படி உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு 10 நாள் முன்னாடி போனோம், எங்க அண்ணன் கல்யாணத்துக்கு ஒரு நாள் முன்னாடி போனா போதுமா?
ஆழியா,
ஆழியாலாம் இல்ல, என்கிட்ட பேசு.
இப்போ என்ன உனக்கு பிரச்சனை?
அது எப்படி உன் குடும்பத்துக்கு ஒரு நியாயம், என் குடும்பத்துக்கு ஒரு நியாயமா?
அப்படின்னா நியாயம்?
உன் தங்கச்சி கல்யாணத்துக்கு 10 நாள்.
ஏ, அதான் இப்போ தானே சொன்னேன். இங்கே பார், உங்க வீட்டில் எந்த ஃபங்க்ஷன் நான் வரமாட்டா போ.
இன்னொரு வாட்டி உன் குடும்பத்துல கல்யாணம் காது குத்துன்னு கூப்பிடு மவனே.
பார்க்குறேன்டி, இந்த ஃபங்க்ஷனை நீ எப்படி போறேன்னு நான் பார்க்குறேன். ஏய், நீயும் பாரு.
இவங்க வெளியிலயும் கூப்பிட்டு போக மாட்டேங்கிறாங்க, படத்துக்கும் கூப்பிட்டு போக மாட்டேங்கிறாங்க. ஆஹா, இது இப்படியே போனால் வேலைக்காகாது. நாம தான் இவங்களை சேர்த்து வைக்கணும். யோசிப்போம்.
காஃபியை குடிச்சா தலைவலி போகும்னு பார்த்தா காஃபியை கொடுத்து தலைவலி கொடுக்குறாங்க பாரு. என்ன குடும்ப ராஜா இது?
அப்பா, நம்ம மாமா கல்யாணத்துக்கு போகலையாப்பா?
என்ன? ஏய், உங்க அம்மாவுக்கே அவ்வளோ இருக்கும்போது எனக்கு கொஞ்சமாச்சும் இருக்காதாடி. நான் அவங்க கல்யாணத்துக்கு வர மாட்டேன்.
நீங்க நினைக்கிற மாதிரிலாம் இல்லைப்பா. நீங்க வரல, நான் அம்மா கல்யாணத்துக்கு வர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
உங்க அம்மா
ஆ
சொன்னா
ஆ
கரெக்டு தான். என் தங்கச்சி கல்யாணத்துக்கு ஒரு 10 நாள் போயிட்டு வந்தோம். அவங்க அண்ணன் வீட்டு கல்யாணத்துக்கு 5 நாள் போனோம்ல.
கரெக்டுப்பா, இப்பதான் கரெக்டாக பேசுறீங்க. போலாம்ப்பா.
போகலாம்.
ம் ம் ம்.
மம்மி, அப்பா கல்யாணத்துக்கு ஓகே சொல்லிட்டாரு.
ஏ, உனக்கும் உங்க அப்பனுக்கும் சும்மா என்னை ஏமாத்துறதே வேலையா போச்சு. போங்க.
உண்மையாதாம்மா?
வெறுப்பேத்தாத ஆழியா.
நீ கோவப்படுறதுனால தாம்மா அவரும் கோவப்படுறாரு. மற்றபடி போலாம் தாம்மா சொன்னாரு.
நிஜமாவா?
நிஜமாமா?
நிஜமாவா?
நிஜமாமா?
நிஜமா?
அச்சிப்பா.
ஆனாலும் உனக்கு இவ்வளோ கோவம் ஆகாதுடியம்மா.
உனக்கு மட்டும் என்னவா?
ஆனால் மேட்டர் என்ன தெரியுமா, நீ சண்டையில் நான் அச்சிருந்தா கூட இவ்வளோ வலிச்சிருக்காதுடி. ஆனால் அந்த படம் விஷயத்தில் பண்ணி எவ்வளோ வலி தெரியுமா?
எனக்கு மட்டும் என்னவா? இப்படி பண்ணி வாத்தி ரைடு வாத்தி ரைடுன்னு பண்ணி இப்படி ஃபுல்லா பிடிச்சிக்கிச்சு தெரியுமா?
ஓ ஆ.
சரி, அண்ணன் கல்யாணத்துக்கு 5 டேஸ்லாம் வேணாம், ஒரே பனியா இருக்கு. நைட்டு போயிட்டு காலைல வந்துடலாம். பாப்பா கூட உன் தங்கச்சி வீட்டில் வேணா விட்டு வந்துடலாமா?
ஏய், நீ அப்படி இவ்வளோ புத்திசாலித்தனமாக பேசிகிட்டு இருக்க?
ம்
ம், பரவாயில்ல, உனக்கு மூளை இருக்கு. ஆக்சுவலி எனக்கு இந்த ஐடியா இருந்தது, ஆனால் இந்த கல்யாணத்துக்கு போகிறதுக்கே பிரச்சனை வந்ததில்ல.
ம் அது சும்மா.
சும்மாவா? சரி ஓகே, நான் என்ன பண்ணுறேன், தங்கச்சிட்டு போய் பேசுகிறேன்.
ம் ம்
போயிட்டு உனக்கு எனக்கு மட்டும் ட்ரெயினில் டிக்கெட் போட்டுறேன். ம்,
ஓகே,
டன்.
நான் வரேன்.
கல்யாணத்துக்கு போறதுக்கு இவங்கள சேர்த்து வச்சா இவங்க நம்மளே விட்டு போயிடுவாங்க போலே. ஆஹா, இவங்க எப்படி வராங்கன்னு நானும் பார்க்குறேன். மம்மி, என்னம்மா ஜாலியாக இருக்கு போல.
ஆமாண்டி.
நீங்க ஜாலியாக இருக்க. அப்பா உன்னை பத்தி என்ன தெரியுமா சொன்னாரு?
என்னடி சொன்னாரு?
கிட்ட வா.
என்னங்க?